வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போகிறேன். Madras Institute of Hotel Management, Kumaran சாவடியில் இருக்குது. இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் கோர்ஸ் என்ன கூப்பிட்ருக்காங்க. நான், சிம்பு மதன், பவர் பிரகாஷ் ஆகிய பவர் பிரகாஷ்னா லாஸ்ட் டைம் திருவண்ணாமலை ஒரு ப்ரோக்ராம் தந்தார் இல்லையா அவர். நாங்கள் மூணு பேரும் அங்கே போகிறோம். Institute of hotel management அங்கே ஒரு சின்ன ஒரு ஈவெண்ட் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. அங்கே போயிட்டு ஒரு சின்ன மிமிக்ரி, ஒரு டான்ஸ், உணவு திருவிழா. உணவு திருவிழானா எல்லா உணவும் கலந்துருக்கு இல்லையா? குமரன் சாவடி, கொசு நிறையங்க, குமரன் சாவடியில் இருக்கு. அங்கே காலையில் ஒரு 9:30 to 10 o'clock வர சொல்லிக்கிறாங்க. அதுக்கோசரம் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன், அவ்வளோதான். எனக்கு கொஞ்ச நேரத்தில் கீழே போய் தம்பி எல்லாம் ரெடியெல்லாம் பண்ணிவிட்டு நான் கிளம்பிடுவேன். அடுத்து வந்து வீடியோ போட முடியாது. இதோட நான் வாரத்துக்கு 2 ஆகலாம், 4 ஆகலாம், 6 ஆகலாம். அது ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே. அப்புறம் நேற்று மாதங்கி சிஸ்டருடைய மாமா டெத்துக்கு போனதால் வீடியோ ஃபுல்லாக போடலை, நான் சரியாக போடல. கிட்டத்தட்ட காலைல ஒரு 10 o'clock நான் போயிட்டேன் அந்த டெத்து விட்டாண்டேன். வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ வந்து டயர்டாக தூங்கிட்டேன். அப்புறம் நைட்டு ஒரு வீடியோ போட்டேன், அவ்வளோதான். நான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொரு ஒரு கஷ்டம் என்னென்னா, ஆப்ரேஷன் தேட்டரில் அவர் கூட்டின்னு போகிறப்போ நல்லா இருந்திருக்காரு. பட் அவர் தெரிஞ்சு போச்சு, எப்படி இருந்தாலும் ஆப்ரேஷன் 90% வந்து டவுட்டு, 10% தான் ஓகே சொல்லிட்டு கையெழுத்து வாங்கி போயிருக்காங்க. ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இது நேற்று எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஆப்ரேஷன் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, ஒரு பெரிய பிளாக் இருந்திருக்கு. அந்த சர்ஜரி முடிஞ்சிடுச்சு, நல்லா இருந்திருக்காரு. ஆனால் சர்ஜரி முடிஞ்சு கொஞ்ச நேரத்துலலாம் பல்ஸ் வந்து டவுன் ஆக ஆரம்பிச்சிட்டான். டக்கு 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 டக்குன்னு டவுன் ஆக ஆரம்பிச்சு. எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காங்க, முடியல. ஏற்கனவே அவர் கொஞ்சம் வீக் பேஷண்ட்டு. ஸோ அவர் இறந்தது அவங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய கஷ்டமாக போச்சு. அப்புறம் நகல் நட்சத்திரங்கள் நான், வடிவேல் சேகர், ராஜ சூர்யா, எல்லாருமே, சிவாஜி அந்தோனி, அங்கே சந்துரு மாஸ்டர், ஸோ நிறைய பேர் இருக்காங்க. அஜித் செந்தில், அவங்க மனைவி எல்லோரும் வந்தாங்க அஞ்சலி செலுத்துறதுக்கு. ஒரு பெரிய அவங்கவுங்க மாலை எடுத்துன்னு வந்தாங்க. அதெல்லாம் புது ஒரு பெரிய மாலை எடுத்துன்னு போயிட்டு முன்னாடி அந்த ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடி எடுத்துன்னு போயிட்டு அந்த அவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துனாங்க. எங்கள் நகல் நட்சத்திரத்தை ஒற்றுமையாக தாங்க. என்னதான் நம்ம அசல் நட்சத்திரங்கள் சண்டை போகிறாங்களா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நகல் நட்சத்திரங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கும். நல்லா சந்தோஷமாக பேசுவோம், ஜாலியாக பேசுவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து எங்கள் நகல் நட்சத்திரங்களோட ஈகோலாம் அவ்வளோ இருக்காது. எல்லாமே ஒரு கஷ்டப்படுறவங்க தான், எல்லாம் வசதியானவங்க யாருமே கிடையாது. ஸோ வடிவேல் சேகராக இருந்தாலும் சரி, அஜித் செந்திலாக இருந்தாலும் சரி, நம்ம ராஜசூர்யா இருந்தாலும் சரி, சிவாஜி அந்தோனி இருந்தாலும் சரி, என் கூட பணியாற்றுகிற அனைத்து நகல் நட்சத்திரமும் ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட். ஸ்டேஜில் போனால் ஒரு டான்ஸ் பண்ணால் 3-4 ஆயிரம் கிடைக்கலாம், 5000 கிடைக்கலாம், 6000 கிடைக்கலாம், 7000 கிடைக்கலாம், 2000 கிடைக்கலாம், 500 கிடைக்கலாம். அது எப்போ எப்படின்னு தெரியாது. ஸோ எல்லாம் நகர கலைஞர்கள், இதுதான் அவங்களோட தொழில். இப்போ என்னுடைய தொழில் எப்படியோ அவங்களோட இப்போ ஜாயின்ட் ஆகிட்டேன். எல்லாம் நாங்கள்லாம் ஒரே மெர்ஜாக எங்கே போனாலும் ஒரு ப்ரோக்ராம் போகிறதுனாலும் வர்றதுனாலும் தான். இதெல்லாம் உங்கள் வீட்டில் ப்ரோக்ராம் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்து பண்ணி தருவோம். இப்போ நீங்கள் பார்க்குற நர்மம் வரும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, எடுத்தோடனே டன் டனக்க நக்க நக்க டன் மியூசிக்கெல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா, அதான் ஃபஸ்ட்டு அவங்க வந்து மாலை செலுத்த போனோம். மாலை செலுத்திட்டு அங்கேயே இருந்துட்டு டீ காஃபி எல்லாம் அங்கேயே கொடுத்துட்டு கொஞ்சம் பேசிட்டு கீசிட்டு அங்கேயே கொஞ்சம் ஆறுதல் சொல்லிவிட்டு அப்போ நான் கிளம்பி வந்தோம். இன்றைக்கி வந்து இப்போ வந்து நான் அந்த உணவு திருவிழாவுக்கு போகிறேன். நிறைய பல வகை தரப்பட்ட உணவுகள்லாம் செய்வாங்களாம். நான் இப்போ சீஃப் கெஸ்ட்டாக போகிறதால அவங்க டான்ஸ் பண்ணுறதால போகிறப்போ ஒரு மிமிக்ரி பண்ணிவிட்டு மதன் சிம்பு மதன் நல்லா பண்ணுவார், மிமிக்ரிலாம் வேறு லெவலில் பண்ணுவார். சிம்பு மதனை கூட்டின்னு போனால் 2 மணி நேரம்னா 4 மணி நேரம் ப்ரோக்ராம் கூட சூப்பராக பண்ணிடலாம். ஆமாம், ஏன்னா நாங்கள் வந்து டான்ஸ், ஒரு டான்ஸுக்கு இன்னொரு டான்ஸுக்கு நடுவில் கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பை வந்து சூப்பராக ஃபில்லப் பண்ணுவார். உங்களுக்கு என்ன வாய்ஸ் வேணும், என்ன வாய்ஸ் வேணும் உங்களுக்கு? எம்ஜிஆர் voice, MGR sir voice, Sivaji sir voice, Rajini sir voice, Kamal sir voice, எல்லா வாய்ஸும் பேசுவார். அதில் சோட்டா பீம், அப்புறம் புஜ்ஜி, டோரா புஜ்ஜி, நிறைய இருக்கு இல்லையா, எல்லாம் அதாவது அனிமல்ஸ் வாய்ஸ், எல்லா வாய்ஸும் இருப்பார். அவர் கூட்டு போனால் நாங்கள் தைரியமாக இருப்போம். ஏன்னா அவர் பார்த்துப்பார் ஷோவை. ஆங்கர்லாம் வேறு லெவலில் பண்ணுவார். கிட்டத்தட்ட ஒரு கின்னஸ் கார்டும் பண்ணியிருக்காரு. 30 நிமிஷத்தில் 50 வயசும் 200 வயசும் பண்ணியிருக்காரு. அவர் டேலண்டட், செம்ம டேலண்டட். ஒரு ரவுண்டாக போயிட்டு வந்துட்டார், எல்லா சேனலுக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டார். நம்ம Vijay TV, Vasanth TV, Tamil TV, Pothigai TV, அப்புறம் வந்து எல்லாமே புதிய தலைமுறை, புதிய தலைமுறை அவரும் நான் தான் போனோம். இப்போ வந்து தமிழா தமிழா ப்ரோக்ராம் அவரும் நான் தான் போனோம். அந்த மாதிரி இப்போ தான் நான் வந்து இந்த லைனுக்காக நான் வரேன். ஆனால் இவங்கெல்லாம் என்னோடய நண்பர்கள்லாம் வடிவேல் சேகர், சிவாஜி அந்தோனி, அஜித் செந்தில்லாம் 20-25 வருஷமாக இதுலேயே ஊறி இருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கெல்லாம் அவங்க வந்து சீனியர், அவங்கெல்லாம் நான் மதிக்கிறேன். நல்ல மனிதர்கள், ஒன்றும் பார்த்துருக்க மாட்டீங்க. நல்லா கட்டி பிடிச்சிப்பாங்க, முத்தம் கொடுத்துப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. நாங்கள் இருக்கிற ஹாப்பியாக இருப்போம். நீங்கள் வந்து பாருங்கள் ஒரு நாள் எப்படி இருக்குன்ட்டு, ஓகேவா? ஒரே நிமிஷம். காலைல பேசுறப்போ ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்கும். காலைல எழுந்து ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சிருவேன், மறுபடியும் ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சிருவேன், அப்படியே அடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து 93 kg வந்துட்டேன். நான் வெயிட் போட்டு காமிக்கிறேன். ஓரளவு டயட் அப்படியே ஓரளவு ஃபாலோ பண்ணிட்டேன் நான். சுகர் எடுத்து 1.5 மாதம் கிட்டே ஆயிடுச்சு. சுகர் சுத்தமாக எடுக்கிறதில்ல.
நிறைய பேர் கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தங்க பேசுனாங்க நேற்று. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பிரதர் பேசினார். அவர் வந்து 112 கிலோ இருந்தாராம், இப்போ வந்து 70 கிலோ இருக்கார். கிட்டத்தட்ட எப்படி குறைச்சேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் பையன் நான் குறைச்சிருக்கான், இல்லை குறைச்சவங்களாம் அவர் சொல்கிறது ஒரே இது, சுகர் ஃபஸ்ட்டு கட் பண்ணுங்க. நீங்கள் சுகரை கட் பண்ணால ஆட்டோமேட்டிக்காக உடம்பு அப்படியே கொஞ்சம் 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 ட்ராக் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த கழுத்தில் இருக்கிற சதெல்லாம் போயிடும். எனக்கு தெரியல, எனக்கு வந்து ஃபீல் ஆகுது எப்படின்னா, படிக்கிட்டு இருப்போ பயங்கர மூச்சாகும், ஒரு டான்ஸ் ஆனால் பயங்கர மூச்சாகும். இப்போ சுகர் கட் பண்ணி ஒரு 2 மாதம் கிட்ட ஆகுது, ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கும். நீங்கள் வாக்கிங் போகிறதில்ல, ஜாக்கிங் அவர் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லைங்க, நீங்கள் சுகரை கட் பண்ணுங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுல பாதி சாப்பாடு கட் பண்ணுங்க போதும், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடாங்க. இப்போ அதே மாதிரி ரைஸ் எடுத்த கிட்டத்தட்ட 12-13 நாள் ஆகுது, ஆயிடுச்சு, 10-12 நாள் ஆயிடுச்சு. சுத்தமாக ரைஸை அவாய்ட் பண்ணிட்டேன். தோசை 2 தோசை, நைட்டு 2 இட்லி, இல்லாட்டி 3 இட்லி, பால். அது பால் கூட வேண்டாம், பிளாக் காஃபி சாப்பிட சொல்கிறாங்க. நம்மளுக்கு நைட்டு கொஞ்ச நாச்சும் பால் சாப்பிடணும், அது பழக்கமாயிடுச்சு. சாப்பிட்றத பிடிக்க விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருந்தாங்க. ஆனால் வாரத்துக்கு ஒரு தடவை ஃபுல் கட்டு கட்டுங்க ஒன்றா சொல்கிறாங்க. இப்போ பார்த்து நம்மளுக்கு பெரிய பெரிய அந்த ப்ரோக்ராம் வருதா, லைனாக ஃபுட்டாக வச்சுருப்பாங்க, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதில் மருமக வேறு கேக் வேறு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேக் சூப்பராக வீட்டிலேயே ஹோம்மேட் கேக் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஸ்வீட் இருக்குது. அவங்க சந்தோஷத்துக்கோசரம் கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டேன். நல்லா வேணாம்னு சொல்ல முடியாது இல்லையா. ஆக்சுவலாக அவங்களும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்பர் வாங்கி உங்களுக்கு தருவாங்க. அந்த நம்பரை நீங்கள் அவங்களையும் கான்டாக்ட் பண்ணால் என்னையும் கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப்பு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நாங்கள் வந்து டெலிவரி தருவோம். அப்படின்னு நானும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், நானும் ஒய்ஃபும் சேர்ந்து. அது என்ன பிஸ்னஸ்ன்னு நான் சொல்கிறேன். அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆமா ஆகாதா தெரியல, நீங்களும் சொல்லுங்கள். ஓகேவா? ரைட். இப்போ நான் கிளம்பிட்டேன். இப்போ நான் போயிட்டு வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் 3 மணி 4 மணி ஆகிடும். ஸோ இதோட நைட்டு தான் நான் இன்னொரு வீடியோ போட முடியும் தம்பி கூட. அது ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறேன் பாருங்கள். அதே மாதிரி இதில் நம்பர் நான் எடுத்தோன்னே நம்பர் தரேன், கீழே எடுத்தோன்னே நம்பர் தரேன். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு இல்லாட்டி உங்கள் வீட்டு கலை நிகழ்ச்சிகளுக்கு தொடர்பு கொள்ள சொல்லி நம்பர் தரேன். அது நம்ம வடிவேல் சேகர் என்னுடைய நண்பர், அவருடைய நம்பர் கொடுக்குறேன். அவர்கிட்ட நீங்கள் பேசுங்க. எதனா ப்ரோக்ராம் இருந்தால் சொல்லுங்கள், என்கிட்டையும் பேசலாம் நீங்கள். ஓகேங்களா? அவர் இங்கே தான் இருக்கார், மாதவரத்தில் இருக்கார், நான் வேளச்சேரியில் இருக்கேன். நான் நம்பர் வாங்குறேன், நம்பர் வாங்கினா நான் நம்பர் போட்டுறேன். ஓகே, thank you. மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் நிகழ்ச்சிகள் எது இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் சிறப்பான முறையில் பண்ணித்தரோம். எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டிருக்காங்க சில பேர், நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒரு கலை நிகழ்ச்சிகள் ஒன்றில் ஒரு எம்ஜிஆர், ஒரு சிவாஜி, ஒரு எம்ஜிஆர் சார், ஒரு சிவாஜி சார், ஒரு ரஜினி சார், ஒரு கமல் சார், ஒரு டிஆர் சார், ஒரு மதன் சார், ஒரு அஜித் சார், ஒரு விஜய் சார், அவ்வளோதான். 8 பேர், 2 4 பேர், அவ்வளோதான். 20,000த்திலிருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறோம். மேரேஜ், ரிசப்ஷன். நீங்கள் 30,000 பண்ணுமா ஓகே, 20,000 பண்ணுமா ஓகே.
15,000 பண்ணவா ஓகே, அது கீழே கட்டுப்படி ஆகாது. ஸோ அது வரைக்கும் 20,000 வரைக்கும் ஓகே. ஏன்னா நாலு பேர் வராங்கன்னா, ஒரு மூணு நாலு பேர் வராங்கன்னா ஆளுக்கு என்ன சொல்லுவாங்க, 5,000 5,000 தரணும் இல்லையா குறைஞ்சது. அதுக்கோசரம் சொல்கிறேன். அந்த 20,000லேருந்து 1 lakh 1.5 lakh வரைக்கும் இருக்குது ப்ரோக்ராம் பொறுத்து. கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ கீழே நம்பர் தரேன் நான், அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசுங்க. அது இப்போ நான் கிளம்பிட்டேன், ரெடி ஆகிடும். அப்புறம் நைட்டு பார்க்கலாம் தம்பி கூட. ஓகே, பாய் பாய்.